ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மல்லி பொங்கல் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து போட்டிருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா அரைச்சி இதை நம்ம பொங்கல் விடுற தண்ணியில் இதை ஒரு டம்ளர் தண்ணியாக கணக்கு வச்சு விடணும். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சு 1 கப் அளவுக்கு சமைக்கிற எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன்லேருந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் நெய் விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா காஞ்சிடுச்சு. இதில் நல்லா தாராளமாக சீரகம் நான் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். அப்புறம் 1 டீஸ்பூன் ஃபுல்லாக மிளகு, அப்புறம் பெருங்காயம். தண்ணி கணக்கு பார்த்தீங்கன்னா 1 டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி. அதில் நம்ம 3 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் அந்த கொத்தமல்லி அரைச்சோம் இல்லையா அது, அப்புறம் 1 டம்ளர் பால், இதை விட்டு தான் பண்ண போகிறோம். இப்போது நான் 3 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இப்போது அடுத்தது இந்த கொத்தமல்லி அரைச்சோம் இல்லையா அது 1 டம்ளர். இதில் பால் 1 டம்ளர், இதில் பால் 1 டம்ளர். இப்போது 1 டம்ளர் அரிசினா அரை டம்ளருக்கு நம்ம வந்து பைத்தம்பருப்பு எடுத்துக்கணும். பைத்தம்பருப்பு எடுத்து நீங்கள் 1க்கு 5 இல்லைன்னா 6 கூட ஊற்றிக்கலாம். நல்லா குழைவாக டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போது பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி சேர்த்தாச்சு. இது நல்லா கொதி வந்தோடனே குக்கரை மூடி ஒரு 5 விசில் விட்ட பொங்கல் ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், தண்ணி கொதி வரப்போது. இந்த ஸ்டேஜில் மூடிடலாம். உங்கள் அரிசிக்கு எவ்வளோ சவுண்டு விட்டால் நல்லா குழைவாக இருக்குமோ அவ்வளோ சவுண்டு விட்டுங்க. நான் 5 சவுண்டு விடணும். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், பொங்கல் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நல்லா கலரிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் நல்லா குழஞ்சி கொஞ்சம் லூஸாகவே இருக்குது. இது ஆற ஆற பொங்கல் வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அழகாக விழும் பாருங்கள் பொங்கல். பார்த்தீங்களா, இப்படி நல்லா வந்திருக்கு. எல்லாமே பதம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்கிறத சொல்லுங்கள். இதுக்கு தேங்காய் சட்னி பொட்டுக்கடலை தூக்கலாக வச்சு அரைச்சா நல்லாயிருக்கும். இல்லை தக்காளி கொஸ்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.